நம்மை போல நெஞ்சம் கொண்ட புருஷன் பொண்டாட்டி யாரும் இல்லை. ஒன்னும் தெரியாம நானும் இருந்தேன், எனக்கு இப்ப 10 புள்ளை. பொண்டாட்டி தான் பெரிய தொல்லை, உடைக்க போற அவளோட பல்லை. என்ன அடிக்க எடுப்பா கல்லை, சாவு அவளுக்கு எப்ப வரும் தெரியலை. பொண்டாட்டி தான் என் பாரம், அவ வைக்கிற குழம்பு காரம். சரக்கு அடிச்சா கிக்கு ஏறும், அவ அடிச்சா படுப்ப ஓரம். உன் ஃபேஸும் நாசம் மோசம் வேஷம், பள்ளி முக்கி ஓட்டப்பள்ளி. புருஷன் பாடும் ஒய்ஃபு பாட்டு, அம்மா வீட்டுக்கு நீ ஓடலையா, ஓடி புட்டா நானும் இருப்பேன் ஃப்ரீயா. அம்மா வீட்டுக்கு நீ ஓடலையா, ஓடி புட்டா நானும் இருப்பேன் ஃப்ரீயா. இது பேய் போலே மூஞ்சை காட்டும்.